சார் நீங்க ஏதோ சொன்னீங்களே, திருப்பி சொல்லுங்க சார், சரியா கேட்கல.
சார் சார் எஸ்பிஐ ஆர்பிஐல இருந்து கூப்பிடுறோம் sir, main branch.
சரிங்க sir,
S B I sir, Chennai Chennai குரோம்பேட்ல office sir.
என்ன விஷயமாங்க சார்?
சார் இப்போ மோடி மோடி திட்டம் போடுறோம் சார், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு கோவிட் கோவிட் நைன்டீன் காண்டி.
கோவிட் நைன்டீனுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டேட் பேங்க்ல இருந்து போட சொன்னாங்களா?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், சென்னை குரோம்பேட்டில் சார் ஆஃபீஸ்.
சரிங்க சார். இப்போ எஸ்பிஐ ஆர்பிஐ நீங்க?
Sir S B I R B I sir, main branch sir, Chromepet sir, குரோம்பேட்டில் ஆஃபீஸ் சார்.
இல்லைங்க, அதான் நீங்க எஸ்பிஐயா இல்ல ஆர்பிஐ? எஸ்பிஐன்றது பேங்க், ஆர்பிஐன்றது வேற கவர்மெண்ட்.
சார் ரெண்டு ரெண்டு சேர்ந்து தான் sir, main branch Chromepet Chromepet sir.
சரி, இப்போ இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா எப்படி போட்டு விட போறீங்க?
சார் உங்கள் ஏடிஎம் ஏடிஎம் பின்ன ப பதினாறு நம்பர் இருக்கும்ல, அதை சொல்லுங்கள் sir.
ATM பின்னா?
A T M A T M A T M number சொல்லுங்கள் சார். பதினாறு பதினாறு நம்பர் இருக்கும்ல சார், அது சொல்லுங்கள் சார்.
இல்லைங்க, வெளியே யார்ட்டையும் ஏடிஎம் பின்னு சொல்லக்கூடாது, அந்த இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே.
இல்லை சார், நாங்கள் மோடி மோடி திட்டம் நாலாயிரத்தி ஐநூறுரூபா போடுறோம் சார், உங்களுக்கு இப்போ போட்டுருவோம் சார். கோவிட் சிக்ஸ்டீன் ஜாப்லெஸ் காண்டி.
ஓ, ஜாப் இப்போ யாருக்கும் வேலை இல்லைன்றதுக்காக எல்லாத்துக்குமே போடுறீங்களா? இது எப்படி இது எப்படி எங்களுக்கு மட்டும் போடுவீங்களா, எங்க வீட்டில் இருக்க அக்கௌண்ட் இருக்க எல்லாத்துக்கும் போடுவீங்களா?
ஆமாம் ஆமாம் சார். உங்கள் நம்பர் நம்ம ஏடிஎம் சார் நீங்கள் ஏடிஎம் நம்பர் சொல்லுங்கள் சார். ஃபர்ஸ்ட் பதினாறு நம்பர் ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் இருக்குல்ல, அதை சொல்லுங்கள் சார்.
ஆமா, அந்த நம்பருங்களா? அது அது சொன்னா இப்ப அது சொன்னா இப்ப நாலாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு விட்டுருவீங்க.
ஆமாம் சார். அப்புறம் ஏடிஎம் ஆமாம் சார். அல்ல சார், அதை சொல்லிட்டு ஏடிஎம் பின்னாடி மூணு நம்பர் இருக்கும் sir.
Okay.
C C V B அப்படின்னு மூணு நம்பர் இருக்கும் சார், அந்த நம்பரும் சொல்லுங்க சார்.
ஆமா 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 ஆமா.
ஆ அது சொல்லுங்க சார். சொன்னால் நாலாயிரத்தி ஐநூறுரூபா அக்கௌண்ட்ல போட்டுருவோம் சார். ஜாப்லெஸ் மோடி திட்டம், கோவிட் சார், கோவிட் நைன்டீன்
சரி, இப்போ உங்க பேர் என்ன?
சார். நாங்கள் ஆஃபீஸ்ல இருந்து பேசுகிறோம் சார், பேர்லாம் சொல்ல மாட்டோம் சார். நீங்கள் சொல்லுங்க சார், நம்பர் சொல்லுங்க சார். ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் இருக்கும் சார், அந்த நம்பர் சொல்லுங்க sir.
புரியுதுங்க. இப்ப உங்க பேர் என்னன்னு கேட்டேன். குரோம்பேட்ல ஆபீஸ் இருக்கு, இப்போ உங்க பேர் என்ன?
Sir sir S B I S B I office sir, நான் ஆஃபீஸர் பேசுகிறேன் சார். உங்கள் நம்பர் சொல்லுங்க சார்.
அதுல நீங்க சரி, நீங்க என்ன நீங்க நீங்க என்னவா இருக்கீங்க?
ஏடிஎம் மேலே சார், ஏடிஎம் மேலே ஏடிஎம் மேலே நாலு நம்பர், நாலு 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 டிஜிட் நம்பர் இருக்கும் சார், பதினாறு நம்பர், அந்த நம்பர் சொல்லுங்க சார்.
நீங்க நீங்க என்னவா அங்க வேலை பாக்குறீங்க?
சார் நாங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸில் இருக்கோம் sir, Chromepet office sir, Chennai Chennai sir.
அட சென்னை தான், நான் என்ன துபாய் நான் சொன்னேன்?
நாலாயிரத்தி போடுறோம் sir.
சென்னை சென்னைனே சொல்லிக்கிட்டு இருக்க.
சார் ஜாப்லெஸ் சார், மோடி திட்டம் சார், நம்பர் போடுங்க சார், நம்பர் சொல்லுங்க சார்.
சரி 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 சரி, நம்பர் சொன்னா எவ்வளவு நேரத்துல எனக்கு ஏறும்?
சார் போட்டுருவோம் சார், உடனே போட்டுருவோம் சார். நாலாயிரத்தி ஐநூறுரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டுருவோம் சார். நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லு சார், நீ நம்பர் சொல்லு சார்.
நம்பரா
ஏடிஎம் மேலே ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் இருக்கும் சார், நம்பர் சொல்லு சார்.
பதினாறு நம்பரா? இல்லையே, ஏடிஎம்ல பன்னெண்டு நம்பர் தான் இருக்கு.
ஆ சார் நல்லா பாரு சார், பதினாறு நம்பர் இருக்கும் சார்.
சரி
சார். ஏடிஎம் ஏடிஎம் பின்னாடி மூணு நம்பர் இருக்கும் சார்.
சரி சரி, இந்த நம்பர் நான் பேங்க்லயும் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்கல. இது என்னோட பர்சனல் நம்பர்.
சார் சார் நாங்கள் சார் எங்க ஏடிஎம் இதுல இருக்கும் சார்.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பேங்க்ல நீங்க கொடுத்தீங்க சார். இந்த நம்பர் குரோம்பேட் ஆபீஸ்ல இருக்கு சார். நாங்க ஆபீஸ்ல இருந்து பேசுறோம் சார்.
அப்படியா? நான் பேங்க்லாம் எந்த நம்பரும் கொடுக்கலைங்களே.
சார் நம்பர் சொல்லு சார். ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் இருக்கும் சார். நம்பர் சொல்லு சார்.
அட நம்பரை விடியா. இப்ப நான் நான் இந்த இந்த நம்பர் வந்து பேங்க்ல கொடுக்கல, சரியா? என்னோட பர்சனல் நம்பரு.
சார் இது ஆபீஸ் பேங்க் ஆபீஸ்ல இருந்து கூப்பிடுறோம் சார். குரோம்பேட் ஆபீஸ்ல இருந்து கூப்பிடுறோம் சார். நம்பர் சொல்லு சார். பேங்க்ல நம்பர் இருக்கு சார்.
அட போடா.
சார் நம்பர் பதினாறு நம்பர் சொல்லு சார். ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் நாலு நாலு.
சரி சரி இரு இரு. சரி, எனக்கு இந்த ஒரு டவுட் மட்டும் கிளியர் பண்ணு. எனக்கு இந்த ஒரு டவுட் மட்டும் கிளியர்.
சார் நம்பர் சொல்லு சார். ஏடிஎம் மேலே பதினாறு நம்பர் இருக்கும் சார்.
சரிடா டேய்
பின்னாடி மூணு நம்பர் இருக்கும் சார்.
டேய், ஆம் ஆப்கே ரெயின் கோட் ஃபேமிலி சொல்றத கேளுடா.
டிவி
நான் எனக்கு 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 ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் இல்லடா.
சார் என்ன சார் நீ சார் நம்பர் சொல்லு சார். போ சார், லூசு சார், போ சார்.
கட் பண்ணிட்டான். ஆக்சுவலா நாங்கள் ஒரு ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த கால்ல பாத்தீங்க அப்படின்னா, மோடி வந்து இப்ப அந்த ஜாப்லெஸ்ஸா இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு விடுறாங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுங்க, உங்களோட ஏடிஎம்ல இருக்க அந்த பதினாறு நம்பர் கொடுங்க அப்படிலாம் கேட்டாங்க. ஸோ அவன் கால் பண்ணோன்னு என்ன சொன்னா அப்படின்னா, எஸ்பிஐ ஆர்பிஐ மெயின் பிரான்ச்ல வந்து கூப்பிடுறோம் அப்படின்னா, எஸ்பிஐ வேற ஆர்பிஐ வேற, ரெண்டுத்துக்கும் மெயின் பிரான்ச் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் சென்னை குரோம்பேட்ல மெயின் பிரான்ச் இருக்குன்றான். வேற என்ன டீட்டெயில், உன்னோட பேர் என்ன, நீ என்ன வேலை பாக்குற அப்படின்னு நான் கேட்டா அந்த டீட்டெயில் எதுவுமே சொல்ல. அவனோட மெயின் நோக்கம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா, ஏடிஎம் முன்னாடி இருக்க அந்த பதினாறு நம்பர், ஏடிஎம் பின்னாடி இருக்க அந்த மூணு நம்பர், சிவிவின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மூணு நம்பர். இது எது கேக்குறாங்க அப்படின்னா, உண்மையாவே மோடி நிவாரண தொகை நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு விடுறோம், ஜாப்லெஸ்ஸா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் காசு கொடுக்கணும், எல்லாத்துக்குமே காசு கொடுக்க போறாங்க, அதுக்கு தான் பேங்க் அக்கௌண்ட் கேட்கறதுன்றது கம்ப்ளீட்லி ஃபேக். நம்மகிட்ட இருந்து காசு ஆட்டே போறதுக்கு தான் அதை பண்றாங்க. இது எக்ஸாக்ட்லி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு நடந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கரெக்டா லேடிஸ்க்கு மட்டும் தான் கால் பண்றாங்க. இதுவே இப்ப என்னோட அம்மா நம்பர் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சோ எக்ஸாக்ட்லி நம்ம பேங்க்ல கொடுக்காத நம்பர் லேடிஸ் நம்பருக்கு கால் பண்ணி, கொஞ்சம் படிக்காதவங்களுக்கு கால் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அம்மா நாங்க பேங்க்ல இருந்து கால் பண்றோம், உங்க ஏடிஎம் நம்பர்லாம் கொடுங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டுடுறோம், உங்க செலவுக்காகும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்தி வாங்கிடுறாங்க. என்னோட ஃப்ரெண்ட் அம்மாக்கு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாய் அவங்க பேங்க்ல இருந்து வலிச்சு எடுத்துட்டாங்க. அந்த பேங்க்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ பேங்க்ல இருந்து சொல்றதும் அதுதான், உங்களோட பேங்க் டீட்டெயிலோ இல்ல ஏடிஎம் பின் நம்பரோ இல்ல ஏடிஎம் கார்டுல இருக்க அந்த முன்னாடி இருக்க பதினாறு நம்பர், பின்னாடி இருக்க அந்த மூணு நம்பர் எதுவுமே நீங்க சொல்ல வேணாம். போடுறது அப்படின்னா அவங்கவுங்க ஆட்டோமேட்டிக்கா போட்டுருவாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அண்ட் பேங்க்ல இருந்து கால் பண்றோம் அப்படின்றவங்களுக்கு நம்மளோட அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். டைரக்டா போடுறது அப்படின்னா போடலாம். இந்த மாதிரி நம்மளோட ஏடிஎம் கார்டு நம்பர்லாம் வாங்கி போடுறாங்க அப்படின்னா இது கம்ப்ளீட்லி பக்கா ஃப்ராடு பசங்க. சோ இதுவுமே இந்த நம்பர் இன்னைக்கு எங்க அம்மாட்ட இருந்துச்சு அப்படின்னா, அப்பாடி நம்ம பையன் தெரியாம ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கி வச்சிருவோம், எல்லா அக்கௌண்ட்லயும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா, நம்ம வீட்டுல ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ஜாலியா இருந்துக்கலாம் அப்படின்ற ஐடியால எங்க அம்மாவும் நம்பர் கொடுத்திருப்பாங்க. சோ என்னோட ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு நடந்த மாதிரி எங்க வீட்லயும் ஒரு பதினாறாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு வலிச்சு எடுத்திருப்பாங்க. உள்ள என்ன இருக்கோ அதை வலிச்சு எடுத்துறாங்களா. சோ அவங்களுக்கு நடந்ததை கேட்டோடனே எனக்கு ஒரு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. சரி எப்பயும் நடக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு நாங்க விட்டோம். இப்போ எனக்கு நடக்கிறப்ப தான் சரி உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணேன். எவனாவது உங்களுக்கு கால் பண்ணி உங்க ஏடிஎம்ல இருக்க அந்த பதினாறு நம்பர் சொல்லுங்க, பின்னாடி இருக்க அந்த மூணு நம்பர் சொல்லுங்க, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, பின் நம்பர் சொல்லுங்க அப்படின்னு ஏதாவது கேட்டானா அசிங்கமா ஏதாவது திட்டி போடா வெண்ண, நீ தான் பேங்க் வச்சிருக்கல, அக்கௌண்ட் நம்பர் பார்த்து காசை போட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்களே சொல்லுங்க. முக்கியமா லேடிஸ் படிக்காதவங்கள தான் குறி வைக்கிறாங்க. அதனால உங்க அம்மா, அக்கா, தங்கச்சி, வைஃப் யாராவது இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியட்டும். ஏன்னா நிறைய பேரோட நிலைமை உண்மையிலேயே அப்படிதான் போயிட்டு இருக்கு. கொரோனாக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது தரமாட்டாங்களா, நம்மளுக்கு ஓசியில ஏதாவது வந்து கிடைச்சிராதா அப்படின்றதுல போய்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சின்ன அமௌண்ட்டுக்காக இந்த கொரோனா டயத்துல நீங்க ஃபுல் டைம் நல்லா பாடுபட்டு ரிஸ்க் எடுத்து சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சோ ஓரளவு சேஃபா இருங்க அப்படின்றது என்னோட வேண்டுகோள். பேங்க்ல இருந்தும் அதான் சொல்றாங்க, யார்ட்டையும் உங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுக்க வேணாம். இந்த மாதிரி சில கேடுகிட்ட கம்நாட்டிக இன்னுமே இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்ககிட்ட இருந்து நம்ம தான் சேஃபா இருக்கணும். ஏன்னா அந்த நம்பரை நம்ம ட்ராக் பண்ணாலும் இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே எந்த பிரயோஜனமே இல்ல. அதுக்கு ஐடி ப்ரூஃப் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை ஈஸியா கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது.